ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி பீர்க்கங்காய் கடையல் செய்ய போகிறேன். அதுக்கு இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும் காம்பினேஷன். ஒரு பெரிய பீர்க்கங்காய் அந்த மேலே இருக்கிற தோலெல்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி 3 பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு ஒரு 10-15 பல் பூண்டு, 2 வெங்காயம், ஒரு 4 தக்காளி, கொஞ்சம் போல் புளி. இப்போ இதெல்லாம் ஒரு குக்கரில் ஒரு 3 விசில் போட்டு எடுத்துடலாம். இப்போ நான் இதை போடுறேன். இப்போ இதெல்லாம் குக்கரில் நான் போட்டுட்டேன். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் போல் மிளகாய் மஞ்சத்தூள், இதுக்கு கொஞ்சம் வாசனையாக இருக்கிறதுக்கு ஒரு டேபிள் சாம்பார் பொடி போட்டுக்கிறேன். இப்போது தேவையான அளவு தண்ணி. இப்போது இதை ஒரு 3 இல்லை 4 விசில் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு 3 விசில் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதெல்லாம் நல்லா மத்து போட்டு கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன். உங்களுக்கு மத்தில் கடைய வரலன்னா மிக்சியில் ஒரே ஒரு பல்ஸ் மட்டும் பண்ணி எடுத்திங்கன்னா கொஞ்சம் மத்தில் கடையிற மாதிரியே இருக்கும். உங்களுக்கு அப்படி வரலன்னா மிக்சியில் ஒரு 2 பல்ஸ் இல்லை ஒரு பல்ஸ் போட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நான் இதை கடைஞ்சி காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி கொஞ்சம் நம்ம கத்திரிக்காயெல்லாம் கடையும் இல்லைங்களா, அந்த மாதிரி கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ தாளிச்சிடலாம். இப்போது கடாயில் காய வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போது கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் போல் சீரகம், கறிவேப்பிலை, கொஞ்சம் போல் பெருங்காயம். இப்போது இதை கடைஞ்சதை இதில் ஊற்றிடலாம். இப்போது கடைஞ்சதில் இதில் ஊற்றி இந்த மாதிரி இது பண்ணிட்டேன். உங்களுக்கு சப்பாத்திக்கு வேணும்னா கொஞ்சம் கெட்டியாக வச்சுக்கலாம், இல்லை இட்லி தோசைக்கு உங்களுக்கு எவ்வளோ கொஞ்சம் தண்ணியாக வேணுமோ இல்லை திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் இது பண்ணிக்கலாம். நான் எனக்கு இந்த அளவுக்கு போதும். நான் இட்லிக்கு தான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். ரொம்ப அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பீர்க்கங்காயில் செஞ்ச மாதிரி தெரியாது. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இது ஒரு 2 கொதி வந்ததும் கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொதிச்சிச்சு. இப்போது கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான். ரொம்ப பீர்க்கங்காய் கடையல் சாம்பார்னு சொல்லலாம்.
அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இது இட்லிக்கு தோசைக்கு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சாத்து கூட நல்லாயிருக்கும், புளிப்பாக கொஞ்சம் நல்லா இதுவாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.